அந்த கண்டிப்பான தோரணைகள் அவரது வாயிலிருந்து வெளிப்படும். ஒரு நல்ல சிறந்த மகனாக இருந்தால், ஒரு நல்ல மார்க்க விஷயங்களை புரிந்த ஒரு மகனாக இருந்தால், தந்தை எந்த இடத்திலெல்லாம் கண்டிப்பு என்ற தோரணையில் எடுத்தெறிந்து வயது வயதான பின்னால் நடக்கிறாரோ அந்த இடங்களெல்லாம் என்ன நினைப்பான் தெரியுமா? இந்த கண்டிப்பு தான் என்னை நல்ல மனிதனாக இங்கே உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு நினைப்பான். இந்த தந்தை அப்படி தவறாக வெளிப்படுகிறதே, தலைகீழாக வெளிப்படுது, இந்த கண்டிப்பு என் தந்தையிடத்திலே இல்லாமல் இருந்தால் நான் இன்றைக்கு இப்படி ஒரு கட்டுப்பாடு உள்ள ஒரு மனிதனாக நான் உருவாகி இருக்க மாட்டேன். நான் அந்த கட்டுப்பாடு உள்ள ஒரு மனிதனாகவும் இன்றைக்கு ஒரு ஒழுங்கு சட்டம் என்கின்ற அடிப்படையில் என் குழந்தைகள் இப்படித்தான் வளர வேண்டும் என்று பார்க்கக்கூடிய ஒரு மனிதனாகவும் நான் உருவாக்கப்பட்டிருக்கிறேன் என்றால், வெறுமனே அன்பும் வெறுமனே பாசமும் என்னிடத்தில் காட்டப்பட்டிருந்தால் ஒரு சிறந்த பிள்ளையாக நான் என் பிள்ளைகளை கூட என்ன செய்ய முடியாது, உருவாக்க முடியாது என்பதை ஒரு நல்ல ஒரு மகனாக இருந்தால் அந்த இடத்திலே வைத்து பார்ப்பான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தாலா எப்படி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், காணாமல் போன ஒரு மகன் திரும்பி கிடைக்கிற நேரத்தில், அந்த மகனை காணுகிற நேரத்தில் தந்தைக்கும் அதே கவலையும் அதே பாசமும் பொங்கும், தாய்க்கும் அதே கவலையும் பாசமும் பொங்கும். ஆனால் ஓடோடி சென்று அணைப்பவளாக தாய் இருப்பாள். அவர்கள் இணை இருவரும் அணைத்து மகிழ்ந்து